மும்பை அடுத்த பாண்ட்ரா பகுதியில் ஜிம்மிற்கு சென்று திரும்பிய நடிகை சமந்தா அவரை புகைப்படம் எடுத்தவர்களிடம் கடுப்பாகி கத்திய வீடியோ இணையத்தில் வலம் வருகின்றது.
Good morning, Samantha madam. Stop it, guys. Good morning, Samantha madam. Stop it, guys.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்கியிருக்கலாம். ராஜா, என்ன நடந்தது விவரங்களை பதிவு பண்ணுங்க ராஜா.
வணக்கம். தமிழ் தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வரும் சமந்தா தற்போது தயாரிப்பாளர்களும் களமிறங்குகிறார். மேலும் ஹிந்தி ப பல படங்களிலும் கமிட் ஆகி ஹிந்தி வெப் தொடரிலும் நடித்து வருவதால் மும்பையில் சமந்தா குடியேறுகிறார். அங்கே ஒரு உடற்பயிற்சி இடத்தில் அடிக்கடி சமந்தா செல்வதும் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனால் அங்கங்கே புகைப்படக்காரர்கள் சமந்தாவை வீடியோ எடுப்பது, ரீல்ஸ் எடுப்பதற்குமாக அங்கங்கே அவர் செல்லும் இடங்கள்லாம் ரீல்ஸ் எடுத்துட்டு இருந்தார்கள். இன்றைய தினம் அதே போல் அவர் உடற்பயிற்சி முடித்து வெளியே செல்லும் போது அவருடைய கார் வாகனம் வரவில்லை. அதனால் கொஞ்சம் கோ கோபத்தில் இருந்தார். முதலில் புகைப்படக்காரர்கள் அவரை வீடியோ எடுக்கும் போது பிளீஸ் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் மறுபடியும் அவர் கார் வரும் சமயத்தில் நடிகை சமந்தா வெளியே வரும்போது புகைப்படங்கள் வீடியோக்களை எடுக்கும்போது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை எடுக்கும்போது காய்ஸ் பிளீஸ் ஸ்டாப் it என்று ஆங்கிலத்தில் ஒரு கோபத்தில் அவர் திட்டிவிட்டு காருக்குள் ஏறும் வீடியோக்கள் தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.